சத்குருவே சரணம். பொறுமையாக இரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். யாரையும் நம்பி நீ இங்கே வரவில்லை. ஏன் சாமி? உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தும் நானே தருகின்றேன். அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே. உன் தந்தை நான் இருக்க கலக்கம் ஏன் சாமி? நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர முடிந்தால் தாங்கிக்கொள். இல்லையெனில் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை சாமி. எல்லாம் ஒரு நாள் நிச்சயம் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாறவே மாட்டேன். என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை தாங்கி நிற்பேன் சாமி. நான் இருக்க பயம் ஏன்? இது வெறும் வார்த்தையில என் வாக்கு. நீ எதற்கும் கலங்காமல் சந்தோஷத்துடன் வாழ வேண்டும். அதற்காக உன்னுடைய சத்குரப்பா நான் உன்னை தேடி வருவேன். நிச்சயம் வருவேன் சாமி. நீ என்னை எங்கு அழைத்தாலும் உன் அருகே நான் இருப்பேன். என்னுடைய உதவி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். கவலைப்படாமல் கண் கலங்காமல் இரு. நான் ஆயிரம் முறை கவலைப்படாதே என்று கூறினால் கூட நீ கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்ற. வேண்டாம் சாமி, உன் கவலை தேவையற்றது. தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. கூடிய விரைவில் சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். அதனால் எதை நினைத்தும் கலங்காதே. அனைத்தும் நன்மையாகவே நடக்க ஆரம்பிக்கும்.